உலகெங்கு வாழும் என் இனிய சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். உங்கள் ஆண்டாள் வாஸ்து ஆலோசகர் Malarpbaskar சென்னையிலேருந்து. நம்ம சென்னை அருகாமை நெடுங்குன்றம் அப்படின்ற இடத்துல ப்ராஜெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் ரூஃப் போட்டு முடிஞ்சு ஃபஸ்ட் ஃப்ளோரில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட் ஃப்ளோரும் இப்போ ரூஃப் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ இந்த வீடியோ பதிவு என்ன தெரிஞ்சுக்க போகிறோன்னா, காம்பவுண்டு சுவர் ஒரு வீட்டுக்கு சுற்று சுவர் அமைக்கிறோம்ல, அதில் டெக்னிக்கலாகவும் வாஸ்து ரீதியாகவும் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் மற்றும் செப்டி டேங்க் அமைக்கிறது, இதை இரண்டு பற்றியும் தெளிவாகவும் இந்த வீடியோ பதிவில் விளக்கமாகவும் பார்க்கலாம். முதல்ல காம்பவுண்டு சுவர் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால், பெரும்பாலும் இன்றைக்கி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், நம்ம வீடு கீழே பீம் போடுறோம் இல்லையா, அப்போ வந்து பிளிந்த் பீம் போடுறோம். அந்த பிளிந்த் பீமோடையே ஒரு பீம் எடுத்தாந்து வெளியில் விட்டுட்டு கீழே வந்து நம்ம பள்ளம் எடுக்க வேணாம், அது மேலேயே நம்ம அந்த பீமு மேலேயே காம்பவுண்டு சுவர் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி பெரும்பாலும் அப்படி தான் பண்ணுறாங்க. இப்போ இங்கே பக்கத்தில் ஒரு வீடு கட்டுறாங்க, அவங்க இப்போ தான் பிளிந்த் பீம் பள்ளம் எடுத்துனா அவங்களும் அதே போல் தான் பிளிந்த் பீமோட சேர்த்து ஒரு பீமை வெளில எடுத்து விட்டுறாங்க. அது போல் பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னு சொன்னால், ஒருபோதும் வந்து இந்த நம்ம ரெண்டு வாலும் இப்போ வந்து மதர் வால் ஃபாதர் வால்னு சொல்கிறோம். காம்பவுண்ட் வால் வந்து ஃபாதர் வால், நம்ம பில்டிங்கோட அவுட்ரு வந்து மதர் வால். ஒருபோதும் வந்து இந்த ரெண்டும் வந்து டச் ஆகிடக்கூடாது, எப்போதுமே கேப்போட தான் இருக்கணும். நீங்கள் கீழே பீம் போட்டு அது உள்ளேருந்து வெளியில் ஒரு பீம் இழுத்து விட்டிங்கன்னா அது வந்து டச் ஆகி போயிடும். அது அது போல் செய்யக்கூடாது. அது ஒரு மாதிரியான விஷயங்கள் பண்ணும் அந்த வீட்டில். அது என்ன ஏதுன்னு சொல்லி யாரையும் பயமுறுத்துறதுக்காக இந்த பதிவு இல்லை, சரிங்களா? விழிப்புணர்வு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். அது போல் நீங்கள் யார் சொன்னாலும் இன்ஜினியர் சொல்கிறாங்க வேலை ஈஸியாக முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அது போல் பண்ணாதீங்க. அடுத்து காம்பவுண்டில் எப்படி எந்தெந்த மாதிரிலாம் காம்பவுண்ட் சுற்றுச்சுவரம் அமைக்கலாம் அப்படின்னு சொன்னால், இங்கே வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஆக்கர் போட்டு ஃபஸ்ட்டு ஆறு அடிக்கு பல்ல எடுத்து வந்து பாருங்கள். அங்கே ஒரு காலம் இங்கே ஒரு காலம் அப்படியே காலம் போட்டு காலத்தை ஆக்கர் போட்டு ரெடி பண்ணிவிட்டு கீழே தனியாக ஒரு பீம் போட்டு வச்சுருக்கேன். ஆக்கருக்கு மேலே பீம் போட்டதுக்கப்புறம் தான் சுற்றுச்சுவர செங்கல் வச்சு க கட்டுவேலை போடலாம். ஒரு சில ஹாலோ பிளாக் வச்சு போடுவாங்க, இல்லை ஃப்ளையாஸ் பிரிக் வச்சு போடலாம், இல்லை சாலிட் பிரிக் அதை வச்சு போடுவாங்க. இல்லைன்னா ரெடிமேடாக காம்பவுண்ட் விற்கிது பார்த்தீங்களா, ரெடிமேடாக அப்படியே சொருகிற டைப்பில் இருக்கும், அது போல் காம்பவுண்ட் போடுவாங்க. இது போல் நாலஞ்சு மெத்தடில் வந்து காம்பவுண்ட் போடலாம். இப்போ இதில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, இப்போ நம்ம பேஸ்மெண்ட் ஹைட் ஒரு நாலு அடி அஞ்சு அடி தூக்கிறோன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து ச சைடில் காம்பவுண்டு போடும்போது சைடில் ஃபில்லிங் மண்ணு கொட்டுவோம். மண்ணு கொட்டும், ஏன்னா நான் நாலு அடிக்கும் ரோடோட ரோட படிக்கட்டு நம்ம போட முடியாது. அட்டு இப்போ அஞ்சு அடி போடுறோம் நாலு அடி போடுறோம், ரெண்டு அடி ஒரு லெவல் கொடுத்துட்டு இல்லை ரெண்டு அடி, அப்போ தான் வண்டி ஏறதுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ சுற்றியும் ஃபில்லிங் கொட்டுவோம். அந்த நாலு அடி கொட்டுறோம், ரெண்டு அடி ஃபில்லிங் கொட்டுறோம் அப்படின்னு சொன்னால், அப்போ வந்து கீழே எவ்வளோ தூரம் ஃபில்லிங் கொட்டுறோமோ அந்த உயரத்துக்கு முக்கால் அடிக்கு தான் compound wall இருக்கணுமே தவிர சின்னதாக போட்டுறக்கூடாது. அதை போய் நம்ம நாலரை வாலோ இல்லை ரெடிமேடு காம்பவுண்டோ போட்டு சொருவி அதில் போய் மண்ணை கொட்டக்கூடாது. ஏன் அப்படி கொட்டக்கூடாது, ஏன் அப்படி செய்யக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன்னா, இப்போ இந்த இது compound wall நடுவில் கேப் இருக்குது, இது மதர் வாலு கேப் இருக்குது, இதில் மண்ணு கொட்டுறோம் இல்லையா, இதில் ஒரு ப்ரெஷர் க்ரியேட் ஆகும் இந்த மண்ணு கொட்டுற இடத்துல. இப்போ நீங்கள் இந்த இடத்துல வால் சின்னதாக போட்டீங்க அப்படின்னா இந்த ப்ரெஷரில் இந்த வால் பிதுங்கி வெளில வரத்துக்கு சான்சஸ் தொண்ணூத்தொம்பது சதவீதம் சான்சஸ் இருக்குது. அப்படியே சாஞ்சிடும் காம்பவுண்டு, இல்லை உடஞ்சி வந்துடும். அந்த ப்ரெஷரை க்ரியேட் பண்ணி தாங்கணும்னா இந்த பக்கமும் இந்த பக்கமும் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் அந்த மண்ணோட ப்ரெஷர் தாங்கும். அதனால் மண் எவ்வளோ தூரம் கொட்டுறோமோ அது வரைக்கும் நிச்சயமாக முக்கால் முக்கால் எங்களை காங்கிரஸ் வால் தான் இருக்கணுமே தவிர அது சின்ன வாலாக போட்டுறக்கூடாது. இதே போல் தான் பக்கத்தில் பக்கத்து வீடை பற்றி நம்ம எதுவும் கம்பேர் பண்ணக்கூடாது. உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் அந்த ஃபோட்டோ உங்களுக்கு அட்டாச் பண்ணுறோம் பாருங்க. அவங்க அப்படி தான் ரெடிமேடு காம்பவுண்டை கீழேருந்து அப்படியே போட்டாங்க. அதெல்லாம் மழை பெஞ்சு தண்ணி ப்ரெஷர் ஆனால் உடஞ்சி அப்படியே வெளில வந்துருச்சு அந்த காம்பவுண்டு. இது போல் நீங்கள் யாருன்னா அந்த ரெடிமேடு காம்பவுண்டு போடுறேன்னு சொன்னாங்கன்னாங்க, அது போல் வந்து கீழேருந்தே போட்டுறாதீங்க. இப்படி போடுங்க காம்பவுண்ட் போட்டு ரெடிமேட் காம்பவுண்ட் போனால் கீழே வர நேரத்துக்கு முக்கால் செவரு கொடுத்துட்டு இதுக்கு மேலே வேணால் நீங்கள் மண் இல்லாத கேப்பாக இருக்கிற இடத்துல வேணாலும் அந்த ரெடிமேட் காம்பவுண்டை சொல்லலாமே ஒழிய கீழேருந்து நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அந்த காம்பவுண்ட் நிச்சயமாக சரிஞ்சிடும். அதே போல் இப்போ லென்த்தாக இருக்குன்னு வச்சுங்களேன், இப்போ நம்ம ஒரு அறுபது அடி இருக்குது, ஒரே லென்த்தாக காம்பவுண்ட் போகிறோம் அப்படின்னா இந்த சவுரை வந்து ஒரே லென்த்தாக அறுபது அடிக்கும் போட்டு பூசிடக்கூடாது. அதில் வந்து கிராக் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது ஒரு ஒரு பர்டிகுலர் இடத்துல. அப்போ அதை என்ன பண்ணலாம், இப்போ ஒரு முப்பது அடி வருதுன்னா, இப்போ இதுதான் முப்பது அடின்னு வச்சுங்களேன், இந்த முப்பது அடியிலேயே வந்து இந்த சவுத்தை நிப்பாட்டிட்டு இங்கிட்டிருந்து முப்பது அடி எடுத்து வந்து இது ரெண்டும் டச் ஆகாமல் ஒரு ஒரு அங்கலம் ரெண்டு அங்கலம் கேப் விட்டுட்டு வெளிப்பக்கம் மட்டும் பூசிட்டோம். உள்ளேருந்து பார்த்தா சின்னதாக மைன்யூட்டாக கேப் வச்சு பூசோம்னா நமக்கு எதுவும் ப்ராப்ளம் எதனா வந்துச்சுன்னா இந்த பா இந்த பிட்டோடு நின்றோம், இது அந்த பக்கம் கடத்தாது. இந்த இதை இது எல்லாத்தையும் சேர்த்து பூசிட்டீங்க அப்படின்னா டக்குன்னு கிராக் விடுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இது சின்ன technical விஷயம் தான், அதுவும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அடுத்து வந்து செப்டி டேங்க்கில் என்னென்ன தவறு பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் பெரும்பாலும் தொண்ணூத்தொம்பது சதவீதம் அப்படி தான் தவறு பண்ணுறாங்க. காலாங்குழி எடுக்கும்போதே ஒரே வேலையாக முடிஞ்சிடும்னா அந்த செப்டி டேங்க் பள்ளத்தை எடுத்துருவாங்க. எடுத்தால் உடனே காலாங்குழியோட சேர்த்து அந்த செப்டி டேங்கை போட்டுருவாங்க. அது போல் போடவே கூடாது. எப்படி இந்த காம்பவுண்டு வந்து அந்த செவரை தொடக்கூடாதுன்னு சொல்லணுமோ அதே ரூல் தான் ஃபாலோ பண்ணணும் செப்டி டேங்கு. இந்த காம்பவுண்ட் வாலையும் தொடக்கூடாது, இந்த ம மெயின் மதர் வால்னு சொல்கிறாங்க இந்த தாய் சோறு இதையும் தொடக்கூடாது. சும்மா ஒரு அரை அடி கேப் இருந்தால் போதும். ரொம்ப நீங்கள் பெருசாலாம் விட்டு இடம் சின்னதாக இருக்குன்னா அரை அடி கேப் இருந்தால் போதும். அதை விட்டுட்டு நீங்கள் பண்ணுங்கள். அதில் ஒரு சூட்சமும் அந்த ஏன் அப்படி பண்ணுறோன்னா அதில் ஒரு vastu ரீதியாக ஒரு விஷயங்கள் அடங்கியிருக்கு. அதனால தான் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நீங்கள் செப்டி டேங்க் எடுத்துடாதீங்க. வீடெல்லாம் கொஞ்சம் ஒரு அறுபது அறுபது சதவீதம் மேலே வந்ததுக்கப்புறம் செப்டி டேங்கில் கை வைங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த வீட்டில் பாருங்கள், இப்போ பாருங்கள் ரெண்டு ரூஃப் நான் போட்டுட்டேன். இப்போ அடுத்து பிளாஸ்டிக் தான் மேலே ஒரு ரூஃப் போட்டு பிளாஸ்டிக் தான் பண்ண போகிறோம். ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் வீடு கம்ப்ளீட் ஆகிடும். இப்போ தான் அந்த எர்த் ஒர்க்கு ஆரம்பிக்கணும். வடக்கும் மேற்கும் சந்திக்கக்கூடிய வடமேற்கு பகுதியில் தான் நீங்கள் செப்டி டேங்க் வரணுமே தவிர அந்த ஒரு இடத்த தவிர வேறு எந்த இடத்துல நீங்கள் செப்டி டேங்க் போட்டாலும் அதோட விளைவுகளை நீங்கள் சந்திச்சு தான் ஆகணும் அந்த வீட்டில். அதனால் வந்து நம்ம உடம்புல உள்ள கழிவை சரியாக அகற்ற நம்ம எப்படி ஆரோக்கியமாக இருக்கணும் அழைக்கிறோமோ அதே போல் தான் நம்ம வீட்டில் உள்ள கழிவுகள் தேவையில்லாத விஷயங்கள் எல்லாம் வெளியில் அனுப்புகிற இடம் வந்து அந்த வடமேற்கு பகுதி. அந்த வடமேற்கு பகுதியை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சரியாக வைக்கிறோமோ அங்கே தான் அந்த கழிவு நீர் அகற்ற தொட்டி வச்சா சிறப்பாக இருக்கும். அங்கே தான் வைக்கணும், அதை தவிர வேறு எங்கேயும் வைக்கக்கூடாது. அந்த வகையில் வந்து இப்போ ஆரம்பத்திலே செய்யாமல் இப்போ அந்த building இதுக்கப்புறம் எடுத்து இதுலேயும் என்ன பண்ணிடுவாங்க, செப்டி டேங்கு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே ஃபுல்லாக அப்படியே ஓப்பனாக விட்டு ஸ்லட்ஜ் எல்லாம் அதுலேயே கீழே க்ளீன் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆழமாக எடுத்து போட்டுருவாங்க. அது போல் பண்ணக்கூடாது. அது எவ்வளோ ஆழம் எடுக்கலாம் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம வந்து பேஸ்மெண்ட் காலங்குடி இருக்கிறதுக்காக பள்ளம் எடுத்துக்கோம் இல்லையா, அதனுடைய ஃபூட்டிங் லெவல் இருக்குது பாருங்கள், அதை விட ஆழமாக நம்ம வந்து செப்டி டேங்க் பண்ணிடக்கூடாது. அதுக்கு என்ன அளவு எடுத்துருக்கோமோ அதுக்கு சமமான அளவில் பள்ளம் வச்சு ஒரே அளவில் நீங்கள் அந்த அளவுக்கு பிசிசி காங்கிரீட் போட்டு நீங்கள் செப்டி டேங்க் ஆரம்பித்தா சிறப்பாக இருக்குமே தவிர, அதை விட நான் எனக்கு நான் எடுக்கிறதுக்கு அடிக்கடி க்ளீன் பண்ண வேணாம் அப்படின்னு நினச்சிட்டு வடமேற்கு பகுதி ஆழமாக போட்டு செப்டி டேங்கை பெருசாக போட்டுறாதீங்க. அது அதுவும் நிறைய இடத்துல தவறு பண்ணுறாங்க. வேற என்ன அடுத்து செப்டி அந்த இதில் என்ன தவறு பண்ணுறாங்கன்னா, வீடை ஃபுல்லாக இழுத்த கடைசி வரையும் கொண்டு வந்துட்டு வீட்டுக்குள்ளே அந்த செப்டி டேங்க் வர மாதிரி அமைச்சிருவாங்க. அந்த அப்போ தான் பக்கத்தில் பண்ணியிருக்காங்க. செப்டி டேங்க் அது போல் வரக்கூடாது. எந்த சீலிங்க்கு உள்ள ஒருபோதும் வந்து அந்த கழிவுநீர் எந்த தொட்டியும் வராமல் இருக்கிறது சிறப்பு. ஏன்னா அது ஒரு வேலையை செய்யும். அந்த தொட்டி அது போல் அமைச்சோம்னா அந்த வீடுகளெல்லாம் டிஃபால்ட்டாக தொடர்ந்து ஒவ்வொரு விஷயங்கள் பாதிப்பை சந்திச்சுட்டு வராங்க. அதனால் அந்த அந்த கழிவுநீர் தொட்டியை வந்து தனியாக தான் இருக்க முடிஞ்சு சீலிங் கடியில் வரவே கூடாது. அதையும் நீங்கள் கவனிங்க. இப்போ அடுத்து இப்போ பயோ செப்டி டேங்க்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் கட்டுறீங்களே, நம்ம கட்டுறதையும் பயோ செப்டி வேறு பதிவுல நான் சொல்லியிருப்பேன். நான் பயோ செப்டி டேங்கு தனியாக ஒரு வீடியோ பதிவு போட்டேன், அதுலேயே நம்ம கட்டுறதையும் பயோ செப்டி டேங்காக மாற்றலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அது போல் இந்த செப்டி டேங்க் அமைக்கிறதுல அலட்சியம் செய்யாமல் நல்லா உள்வாங்கி நீங்கள் செய்யுங்க. நீங்களும் நீங்கள் கட்டுற வீடும் தரமாக இருக்கும். எல்லா விஷயத்தையும் வந்து கவனிக்கணும். நம்ம வெறும் வீடை வீடை மட்டும் நம்ம கரெக்டாக செய்கிறோம், நம்ம அதை சுற்றி உள்ள பகுதியில் வந்து ரொம்ப உன்னிப்பாக கவனித்து நீங்கள் பண்ணிங்கன்னா உங்கள் வீடும் சிறப்பாக இருக்கும். இது போல் வாஸ்துன்றது அடிப்படை விஷயங்களை தெரிஞ்சுட்டு நீங்கள் எல்லோரும் நீங்கள் கட்டுற வீட்டில் இதெல்லாம் கடைபிடிச்சி கட்டிங்களா நீங்களும் பிரம்மாண்டமான ஆரோக்கியமான செல்வ செழிப்பான வாழ்க்கையை இப்பொழுதும் எப்பொழுதும் வாழ வேண்டும் என்று நாங்கள் வணங்கும் ஆண்டாள் அம்மாவையும் திருச்செந்தூர் முருகனையும் வணங்கி வேண்டிக் கொள்கிறேன். இதுவும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும், எல்லாம் நன்மைக்கே. மகிழ்ச்சி. சர்வமும் கிருஷ்ணா.